Omsakthi jothidam அன்பு நேயர்களே,
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு நேயர் வந்து போன்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தார் சார். நம்ம போடுற வீடியோல வந்து அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் முரண்பாடு முளை தெரியுது அப்படிங்களா சார்?
ஆன்மீகத்துக்குள்ளதான் சார் அறிவியல் வருது.
அப்படிங்களா சார்?
அதுதான் உண்மை.
Okay sir.
அதுக்கு நான் உதாரணத்தோட விளக்கம் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
ஒரு சமயத்துல விஞ்ஞானிகள் என்ன பண்ணாங்கன்னா, உலகத்தையே தன்னுடைய கையில உள்ளங்கையில கொண்டு வந்துட்டதா இருமாப்போட இருந்த சமயத்துல கடவுள் வர்றாரு.
சரிங்க சார்.
கடவுள் வந்து, நான் தான் கடவுள், உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்கிறாரு, விஞ்ஞானிகிட்ட கேட்கிறாரு.
ம். விஞ்ஞானிகள்கிட்ட. சரிங்க சார்.
அதுக்கு உடனே அந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா,
ம்.
உங்க உதவி எங்களுக்கு தேவையில்லை, நாங்க தான் உலகத்தையே எங்களோட உள்ளங்கையில கொண்டு வந்துட்டோமே, நிலவுக்கே போயிட்டு வந்துட்டோமே, அப்புறம் எதுக்கு உங்களோட உதவி? கடவுளே, உங்களோட உதவியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லையே அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
ம். சரி.
எனக்கு ஒரு அப்பனா உங்களாலதான் எல்லாம் முடியுமே, அப்பனா எனக்கு ஒரு உதவி செய்யுங்களே அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்கிறார். திரும்ப விஞ்ஞானிகள்கிட்ட கேட்கிறாரு.
திரும்ப அவங்க விஞ்ஞானிகள்ட்ட கேட்கிறாரு. சரி சார்.
உடனே அவங்க சொல்றாங்க, இறைவா உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லுங்க, நான் உடனே செய்யறோம் அப்படின்னு. எனக்கு ஒரு பொம்மை வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
Okay sir.
உடனே விஞ்ஞானிகள் என்ன மாதிரி செய்றாங்க, கீழே குனிஞ்சு களிமண் எடுக்க போறாங்க.
ம். ஆ. ம்.
உடனே கடவுள் சொல்றாரு, ஆஹா, களிமண்ணை நீங்க எடுக்கக்கூடாது, ஏன்னா அது என்னால படைக்கப்பட்டது, நீங்க படைச்சீங்கல்ல, அதை வச்சுதான் நீங்க செஞ்சு கொடுக்கணும்னு.
ம். ம். என்னுடைய ஒரு
உடனே விஞ்ஞானிகள் திகைச்சு போயிடுறாங்க.
ம்.
திகைச்சு போய் அப்பதான் அவங்க உணர்றாங்க, இறைவன் படைப்பதை வந்து பயன்படுத்த மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்வென்ஷன் ஆக முடியாது, இன்வென்ஷன் ஆக முடியாது, டிஸ்கவரி ஆகலாம்.
ம். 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 ஆ. ஆ. ஓ, இன்வென்டட் ஆக முடியாது, டிஸ்கவரி ஆகலாம்.
இன்வென்ஷன் ஆகுமா, டிஸ்கவரி ஆகலாம். அப்புறம் இன்னொரு உதாரணம் சொல்றேன்.
சரிங்க சார். இதே சர்ப்ரைஸாக சார் இருக்கு. இந்த கதை வந்து ஒரு விஞ்ஞானங்கிறது சர்ப்ரைஸாக தான் இருக்கு.
இன்னொரு
விஞ்ஞானத்துல எதுவும் செய்ய முடியாது.
பைபிள்ல
சரிங்க சார்.
மோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
மோசஸ் அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க சார்.
மோசஸ் அப்படிங்கிறவர் ஒரு இறை தூதர்.
Okay sir.
இறைவனை தேடி ஆன்மீகத்தை நோக்கி ஆன்மீக தேடல்ல உலகத்தையே அப்படியே நினைச்சு கடற்கரையில போய் அப்படியே நின்றுட்டே இருக்காரு.
ம். ம். சரிங்க சார். உலகத்தை நினைச்சு நினைச்சு உலக படைப்புகளை நினைச்சு.
உலகத்தை நினைச்சு, உலகத்தை நினைச்சு நினைச்சு அப்படியே பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு சிறுவன் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கடற்கரையில ஒரு கொட்டாங்கச்சி வச்சு அந்த கடல் தண்ணி அடிச்சு அப்படியே கரையில ஊத்துறான்.
ம். சரிங்க சார். ம். ம்.
மறுபடியும் அந்த கடலுக்கு போயிடுது.
ம்.
மறுபடியும் கொட்டாங்கச்சி தண்ணியை மட்டும் கரையில ஊத்துறான், அது மறுபடியும் கடலுக்கு போயிடுது.
ம்.
இதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. தினசரி இதையே கவனிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு நாள் சாயங்காலமா ஈட்டி போயிடுது.
ம்.
அந்த பையன் அதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தான்.
ம்.
உடனே இவர் போய், ஏப்பா நேரம் ஆயிட்டுது, நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்கிறாரு அந்த இறை தூதர்.
ம். ம். ம்.
உடனே அந்த பையன் சொல்றான், நான் வந்த வேலை என்ன முடியலையே அப்படின்னு சொல்றான்.
ம்.
என்னப்பா சொல்ற, நீ வந்த வேலை அப்படி என்னதான் அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான், இந்த கடல் தண்ணியை எல்லாத்தையும் நான் இந்த கொட்டாங்கச்சியில அள்ளி கரையில ஊத்துனதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்ட்டு அந்த பையன் சொல்றான்.
ம். ம்.
உடனே அந்த இறை தூதர் சொல்றாரு, ஏப்பா இது என்ன சாத்தியமானதா
ம்.
அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
உடனே அந்த பையன் சொல்றான், அந்த சின்ன மூளையை வச்சுக்கிட்டு நீங்களே வந்து இறைவன் கொடுத்த அந்த சின்ன மூளையை வச்சுக்கிட்டு நீங்க ஆண்டவனையே மிஞ்சணும் அப்படின்னு நினைக்கிற பொழுது ஏன் என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் காணாம போயிடுறான், மறைஞ்சு போயிடுறான்.
ம். இறைவன் கொடுத்த சின்ன மூளை,
உடனே இவருக்கு என்ன செய்யறதுன்னே அப்படின்னு புரியல. அப்பதான் தன்னோட அறியாமையை நினைச்சு இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. நன்றி சார், வணக்கம்.
நேயர்களே, இந்த கதைகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பண்ண டச் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை எங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரிலேஷன் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.